GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Indicus Admira, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அவங்க லவ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓவரால் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு தான் ஓவரால் அஞ்சு சப்ஜெக்ட் சேர்த்துமே. அங்கே நல்ல பேர் எடுக்கணுங்கிறத படிக்க ஆரம்பிச்சிட்டேன். படிச்சு இவங்களுக்கு முன்னாடி போயிட்டேன். பார்த்தீங்கன்னா இவங்க அங்கே ஆறாவது ரேங்க், நான் அஞ்சாவது ரேங்க்.
நிச்சயதார்த்தத்துக்கு முத நாள் வந்து ஃபோன் பண்ணி மாப்பிள்ளைகிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் ஒருத்தரை லவ் பண்றேன்.
பின்னாடி ஏன் வரச்சி உனக்கு வெக்கமா இல்ல அந்த மாதிரி எதுவும் கேட்கலையா?
சின்ன பொண்ணுகிட்ட கையில் எழுதி விட்டு அமுச்சு விட்டாங்க.
என்ன எழுதி விட்டாங்க?
சும்மா I love யூன்னு போட்டு இந்த ஹார்ட் மாதிரி போட்டு ஐ போட்டு.
ஒரு குழந்தைய வந்து நீ என்னமா யூஸ் பண்ணிருக்கீங்க?
அது குழந்தை அது.
கரெக்டாக ஒரு மணிக்கு அங்கே இருந்து அவங்க வீட்டுலேருந்து வெளில வந்துட்டாங்க. வெளிலேருந்து அழைச்சிட்டு நேராக மறுபடியும் காலையில இருந்து வந்து திருவள்ளூர்ல கல்யாணம் பண்ணோம். மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் டெய்லியுமே ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் marriage ஆன அன்னைய டேட்லேருந்து இது வரைக்குமே ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன்.
நேரம் வச்சு நம்ம பேரண்ட்ஸ் இருந்துக்கலாமோ?
நான் நைட் ஷிஃப்ட்லாம் போவாங்க பார்த்தீங்கன்னா. இப்போ அவங்க மட்டும் தனியாக மட்டும் தான் இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இப்போ உங்க marriage வந்து love marriage அப்படின்னு சொன்னீங்க. எங்க இருந்து உங்களுடைய காதல் பயணம் ஸ்டார்ட் ஆச்சு?
ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே ஊர் தான், தெரு மட்டும் வேற வேற. ஸ்கூல்லேருந்து ஆரம்பிச்சோம். டென்த்லேருந்து வந்து ரெண்டு பேரும் லவ்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது.
ஆமா,
ரெண்டாயிரத்தி ஒன்பது. Okay okay. ஆ, டென்த்ல இருந்து எப்படி இந்த ஸ்கூல் விட்டு வந்து இந்த மூணு படத்துல நிக்கிற மாதிரி நின்று இருந்தீங்களா? சைக்கிளே ஃபாலோ பண்ணீங்களா? அப்படிதானா?
எங்க போனாலும் இப்படியே போறது வர்றது டியூஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
படிக்கல
படிக்கல. பா அவங்க love பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம் நல்லாவே.
ஓகே. ஆ.
அவங்க லவ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓவரால் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு தான் ஓவரால் அஞ்சு சப்ஜெக்ட் சேர்த்துமே.
நீங்க எத்தனை மார்க் வாங்குவீங்க அப்போ?
அவங்க நல்லா ரேங்க் வாங்குவாங்க. டென்த் ஒரு டென் ரேங்க் வந்துருவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு தான் இருப்பேன். அதே வருஷம் டென்த்ல இவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க பின்னாடியே போறது. அப்புறம் நாங்கள் இவங்க டியூஷன்லாம் போனது கிடையாது. இவங்க லவ் பண்றாங்க டியூஷன் போக ஆரம்பிச்சேன்.
அதுவும் அந்த
டியூஷன் இந்த டியூஷன் கதை தான். டியூஷன் என்ன நடக்கும் அதை சொல்லுங்க.
அதான் அந்த டியூஷன் வந்து எங்க தெருவுல தான் இருக்கும்.
ஆமா.
சோ அதனால இவங்க அங்க வந்து
ரெகுலரா டியூஷன் போயிடுவேன். அங்க நல்ல பேர் எடுக்கணுங்கிறத படிக்க ஆரம்பிச்சிட்டேன். படிச்சு இவங்களுக்கு முன்னாடி போயிட்டேன். பார்த்தீங்கன்னா இவங்க அங்கே ஆறாவது ரேங்க், நான் அஞ்சாவது ரேங்க்.
பாரா, ஸ்கூல் தானா?
எனக்கு
ஒரே ஸ்கூல், ஒரே கிளாஸ்,
ஒரே கிளாஸ்.
ஆமா.
ஆக்சுவலா என்னோட இவங்க ஒரு வயசு வந்து அதிகம். ஆனா வந்து இவங்களுக்கு சின்ன பிள்ளையில ஒரு கையில ஃபிராக்சர் ஆயிருந்தனால
தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல ரெண்டாவது படிச்சேன்.
ஒன்னாவதுல இருந்து ஒன்னா தான் படிச்சோம். ஆனா வந்து இவங்க இருக்காங்களா என்னன்னு அந்த ஒரு இதெல்லாம் இல்ல, அந்த கிளாஸ்ல இருப்பாங்க அவ்வளவுதான்.
நீங்க பின்னாடி சுத்தும் போது நீங்க என்ன ஓகே இப்ப பையன் வராரு அப்படின்ட்டீங்களா? இல்லைன்னா வந்து அப்பாட்ட போல் எடுக்கிறது என் பின்னாடி ஏன் வரச்சி உனக்கு வெக்கமா இல்ல அந்த மாதிரி எதுவும் கேட்கலையா?
பேசுற பேசுனதே கிடையாது. நான் அவங்க அங்க போறாங்க நான் இங்கேன்றேன். கொஞ்சம் தூரத்துலயே டிஸ்டர்பன்ஸ் இது பண்ணியே போறது
இவங்க மூலியமா தெரியாது, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா தான் அந்த பையன் உன்னை லவ் பண்றான் அப்படிங்கிற அந்த நியூஸ் வந்து எனக்கு வந்தது. அது அதுக்கப்புறம் இவங்க வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து கொஞ்சம் இவங்க வந்தாலே நான் கொஞ்சம் தூரமா போயிடுவேன், அந்த மாதிரி தான் இருந்தது. நான் பிடிச்சி திட்டிட்டேன் இவங்களை. அதுக்கப்புறம் இவங்க பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு பார்த்தவங்க பார்க்கலன்னா ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ
சரி, ஒரு மாதிரி ஆனதுக்கப்புறம்
அது ஆனதுக்கப்புறம் டியூஷன்ல உட்காந்துருந்தேன். அவங்க உள்ள உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க, லேடிஸ்லாம் உள்ள உட்காந்து, ஜென்ஸ்லாம் வெளில உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க.
ம் அவ்வளோ கட்டுப்பாடு போட்டும் love பண்ணிருக்கீங்க.
ஒரு சின்ன ஆமா, அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன பொண்ணுகிட்ட கையில் எழுதி விட்டு அமுச்சு விட்டாங்க.
ஓகே. ஆ
அந்த பாப்பா வந்து பக்கத்தில் உட்காந்து, அந்த அந்த சின்ன பிள்ளைங்க நம்ம ஜாலியாக விளாண்டுட்டு இருப்போம்ல,
ஒரு குழந்தைய வந்து நீ என்னமா யூஸ் பண்ணிருக்கீங்க?
ஆஹ அது குழந்தை தான் அது.
ஆ என்ன எழுதி விட்டாங்க?
சும்மா I love யூன்னு போட்டு இந்த ஹார்ட் மாதிரி போட்டு ஐ போட்டு அந்த பாப்பாட்ட அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆ
அந்த பாப்பா வந்து இங்கே பாருங்க இங்கே பாருங்கன்னு சொல்லிச்சு. என்ன பாப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை பார்த்துச்சு.
ம்
அப்புறம் அவங்க வந்து உள்ள உட்காந்து சிரிச்சாங்க. என்னன்னா பார்த்தா அந்த இது.
ம் ஓகே, உடனே காதல் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் ஆமாம்,
ஆமா.
ஓகே.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதெல்லாம் நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு சைடு.
ம்
அதுக்கப்புறம் காலேஜ் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் லைஃப் போனோம். காலேஜ் முடிச்சுட்டு நான் இங்கே சென்னை வந்துட்டேன். இவங்க வந்து வீட்டில் பொண்ணு பா பார்க்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கேன்சல் அந்த பொண்ணு பார்க்க அந்த இதை கேன்சல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு சரி மறுவாட்டி டைம் இருக்காது, அவங்க அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க தான் சரி நம்ம வந்துடலாம் சொல்லிட்டு இவங்க கால் பண்ணி இந்த மாதிரி நான் வரேன் ரெடி ஆகிட்டுருக்கேன் இவங்க சொல்லிட்டாங்க. நானும் சரி ஓகே ரெடின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் இங்கேருந்து நேராக ஆமாம்
பத்து பேரா?
பத்து பேரு.
சரி, ஓகே. ஆ
ஒரு கும்பலே வராங்க.
நைட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி கரெக்டாக ஒரு மணிக்கு அங்கேருந்து அவங்க வீட்டிலேருந்து வெளில வந்துட்டாங்க. வெளிலேருந்து அழைச்சிட்டு நேராக மறுபடியும் காலையிலேருந்து இங்கே வந்து திருவள்ளூரில் கல்யாணம் பண்ணோம். பசங்க இங்கே ஒரு நூற்றம்பது பேர் கிட்ட
கும்பகோணத்துலேருந்து கிளம்பி ஏன் திருவள்ளூர் வந்து கல்யாணம் முடிச்சீங்க?
இங்கே தான் வந்து ஆள்லாம் செட் பண்ணியிருந்தோம் நாங்கள்.
Okay okay.
அது
ஏன்னா பிரச்சனை கிடைச்சுன்னு வந்தால்
ம்
அது இல்லாம இவங்க ஒர்க் பண்ணது இங்க தான்.
சமாளிக்கிறதுக்கு இங்கே தான் ஒர்க்
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆ.
பண்ணதாம்மா.
இங்கே தான் ஒர்க் பண்ணீங்க. Okay okay.
ஆமாம், நான் அப்போலேருந்து இங்கே தான் இருக்கிறேன்.
ஆ ம்
அதனால் சரி இங்கே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டோம். ஈவினிங்கெல்லாம் முடிஞ்சிச்சு கல்யாணம். அப்புறம் அங்கேருந்து திருப்பதி போயிட்டு அங்கே சாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கே நைட்டு ஃபுல்லாக அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலைல அங்கேருந்து வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டு.
கோயில்லேருந்து கரெக்ட்டா வெளில வரும்போது ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த மாரி இருக்கும். நைட்டு ஆமா நைட்டு ஒன்றரை மணிக்கெல்லாம் சாமி தரிசனம்.
ஆமாம்,
Okay okay okay. இப்போ வீ வீட்டில் ஏதாவது தேடி இருப்பாங்க அந்த அந்த ஃபைட் சீனு ஏதாவது?
இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை.
எதுவும் இல்ல.
நாங்கள் ஃபோனை ஃபுல்லாக சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு.
ஏன்னா ஃபோன் நம்பர் ஆனா ஒரு பயம், பதற்றம் எல்லாமே இருந்தது.
எல்லாம் ஃபோனை எங்கள் அந்த முன்னாடி யூஸ் பண்ணது எதுவுமே யூஸ் பண்ணல நாங்கள். இருந்துச்சு.
இருந்தாலும் சாமி முன்னாடி உட்கார்ந்திருந்தோம்.
இப்போ ஒரு ஹோப் வந்திருக்கணும்ல. இப்போ வீட்டை மீறி கல்யாணம் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து தனியாக வாழணும், தனியாக சர்வே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ம்
நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவங்கள ஃபுல்லாவே ரொம்ப நம்பிட்டு இருந்தேன். எனக்கு எல்லாமே இனிமே என்ன ஆனாலும் சரி. ஏன்னா ஒரு கல்யாணம் நடக்க போய் அதையும் எனக்கு மொதல் என்கேஜ்மெண்ட் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயதார்த்தம் வரையும் வந்துருச்சு. நிச்சயதார்த்தத்துக்கு முத நாள் வந்து ஃபோன் பண்ணி மாப்பிள்ளைகிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டேன். இந்த மாதிரி நான் ஒருத்தரை love பண்றேன்.
மாப்பிள்ளைட்டே சொல்லிட்டீங்க?
மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டேன்.
ம் மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
அவரு சண்டை போட்டாங்க வீட்டுல, இந்த மாதிரிலாம் இப்படி இப்போ வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் திரும்ப அவங்க வரேன்னு இருந்தாங்க. ஏன்னா ஒரே டைம்ல ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம், எனக்கு எங்க அக்காவுக்கு. என்னோட மைண்ட் செட்டு எங்க அக்கா கல்யாணமும் நடக்கணும் அப்படிங்கன்னு, என்னோடது நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அந்த பையன் வந்து எங்க பெரியப்பா வீட்டுல சைடு எல்லாத்தையும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இதுக்கப்புறமும் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. நல்லபடியா எங்க அக்கா கல்யாணம் நடந்தது.
ஆ
எனக்கு வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. என்கிட்ட அப்போ வந்து என் ஃபேமிலியில கேட்டாங்க, பண்றியா வேணாமா, வேணாம்னு சொன்னதும் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
வா.
அது ஒரு பெரிய ப்ளஸ்.
உங்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்குமே, ஐயோ ஒரு பொண்ணு நம்மளை நம்பி வரப்போகுது, நம்ம இனிமேல் வந்து ஒரு பொறுப்பாக இருக்கணும்.
மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் டெய்லியுமே ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் marriage ஆன அன்னைய டேட்லேருந்து இது வரைக்குமே ட்ரிங்க்ஸ் பண்ணதில்லை. அந்த அளவுக்கு எதுவுமே வேணாம், இவங்களுக்காக நம்மளை நம்பி வந்துருக்காங்க, இவங்களுக்காக எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இது வரைக்குமே அவங்களுக்காக மட்டுமே வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணலையா?
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கழிச்சு அதுக்கப்புறம் தான் பண்ணாங்க.
ம் ம் பட் உங்க வீட்டில் இப்போ வரைக்கும் ஒத்துக்கல,
எங்கள் வீட்லையுமே ஒத்துக்கல.
இல்லை, எங்கள் அம்மா அப்பா பேசுவாங்க.
இல்லை ஒத்துக்கல.
பேசுகிறாங்க.
ம் அதுவும் ஒன் இயர் தியா பாப்பா வயிற்றுல இருக்கும்போது ஒரு ஃபைவ் மந்த் இருக்கும்போது ஒன்றரை வருஷம் கழிச்சு அப்பதான் வந்தாங்க.
ஓகே, பேரண்ட்லாம் பார்க்க வந்துட்டாங்களா? சாய் சொன்னாலாம் ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிப்பீங்களே, நேரம் சரி நம்ம பேரண்ட்ஸ் இருந்துக்கலாமோ அப்படின்னு மாதிரி ஒரு சின்ன ஏக்கம் வந்திருக்கும்ல, அந்த மாதிரி நிகழ்வுலாம் எப்போல்லாம் வந்துச்சு உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணும்போதே இருந்தது. ஏன்னா பெத்தவங்களாம் இருக்கணும்ல, அந்த அளவு அவங்க ஒத்துக்கல. இருந்தாலும் பரவாயில்ல நம்மளோட இது அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஒரு அந்த ஃபர்ஸ்ட் டைம் இருந்தது. அதுக்கப்புறம் ஏன்னா அதுலயே இல்லை, அதுக்கப்புறம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஸோ ஜாபுக்கு நான் போயிடுவேன், இவங்க வீட்டில் தனியாக இருப்பாங்க. அந்த மாதிரி விட்டு போகும்போது இப்போ வீட்டில் பெற்றவங்களாம் இருக்காங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க, ஒரு நம்பிக்கை இருக்கும். நான் நைட் ஷிஃப்ட்லாம் போவாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க மட்டும் தனியாக மட்டும் தான் இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஏன்னா ப்ரெக்னன்சி டைம்ங்கிறது தான் முக்கியமான ஒரு பார்ட்டு.
ரொம்ப முக்கியமாக
ஏன்னா அது பேரண்ட்ஸ் சுற்றி இருக்கணும்பாங்க, ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்பாக இருக்கணும்பாங்க. அந்நேரம் அவங்க தனியாக இரு தனியாக இருந்தாங்கன்னு அவங்க சொன்னாங்க. அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
எப்போ பார்த்தாலுமே நான் ஃபோன் அடிச்சு கேட்டே இருப்பேன். ஆஃபீஸ் பண்ணால் கூட இவங்களுக்கு ஃபோன் அடிச்சு என்ன பண்ணுற, இது பண்ணுற, சாப்பிட்டியா, பார்த்துக்கோ, இதை பார்த்து வந்து டேப்லெட் போடு, அதை பண்ணு அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டே இருப்பேன். ப்ளஸ்ஸு க குழந்தை பிறந்தோடனே அவங்க வீட்டில் வந்துட்டாங்க.
இன்னொரு விஷயம், இங்கே இருந்து கன்சீவாக இருக்கிற டைம்ல இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இங்கே இருந்து வந்து கோயம்பேடு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அழைச்சிட்டு போயிட்டு பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துகிட்டு வருவாங்க. அது இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ஒன் மந்த்து தான் இருக்கும். நான் வீட்டில் தனியாக இருக்கேன், எனக்கும் போர் அடிச்சுது. நானும் கம்பெனிக்கு போயிட்டேன். ஐயோ, நான் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் ஷிஃப்ட்டு எனக்கு கிடையாதா, ஜென்ரலில் நான் போயிடுவேன். இவங்க வந்து நைட் ஷிஃப்ட் அந்த மாதிரி போவோம்.
ஒரே கம்பெனி தானா? ரெண்டு வேற வேறு கம்பெனி.
இல்லை இல்லை வேறு வேறு கம்பெனி, வேறு வேறு கம்பெனி.
ஓகே. ம் ம்
அங்கே அங்கே உள்ளவங்கலாம் கேட்பாங்க, என்னம்மா டெய்லி எடுத்துகிட்டு வரியே அப்படின்னு, கஷ்டமாக இருக்காதா? இல்லை இல்லை எல்லாமே அவரே பேக் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் வதையும் எல்லாம் கட் பண்ணி, எனக்கு அந்த அந்த டைம் ரொம்ப சோம்பேறியாக இருக்குமா, அப்போ இவங்க தான் எல்லாமே கட் பண்ணி எல்லாத்தையுமே பேக் பண்ணி கொடுக்குறது.
நீங்கள் கல்யாணம் முடிச்சுக்க எவ்வளோ வந்து ஒரு ப்ரௌடாக நினைக்கிறீங்க?
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இப்போ ரீசெண்ட் டைம் தான் சொன்னாங்க, நானே பார்த்துருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சொக்க தங்கத்தை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க முடியாது அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப
அப்பா சொன்னது மட்டும் இல்லை, ஊரில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ எங்கேயாவது ஃபோன் அடிக்கிறாங்க, இவங்க சொந்தக்காரங்க ஃபோன் அடித்தா கூட மாப்பிள்ளை அவ்வளோ அந்தளவு பார்த்துறாங்களாமே, நல்லா பார்த்துறாங்களாமே அப்படிங்கிற மாதிரி ஊர்லேயுமே நல்ல பேர் வந்து இது பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
அதை நினைக்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் சொன்ன ஃபினான்ஸில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்தீங்க?
இப்போ வந்து மற்றவங்க வீட்டில் விட நான் எங்கள் வீட்டில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொருள் வாங்கினா கூட ஒரு டக்குன்னு வாங்கிட முடியாது. ஏன்னா ஒரு அமௌண்ட் போட்டு ஒரு டுவெல் லேக்ஸ் சி டுவெல் தௌசண்ட் இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மந்த் இதாகிடும். அதெல்லாம் ஒரு பொருள் வாங்க போனால் ஒரு சிக்ஸ் மந்த் அது மாதிரி டைம் எடுக்கும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி கொஞ்சம் டைம்
அது இல்லாமல் அவங்களோட சேலரி எப்போ வந்து எவ்வளோங்க, டுவெல் தௌசண்ட்.
டுவெல் தௌசண்ட் எனக்கு அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா.
எனக்கு வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி அதுக்குள்ளேயே வச்சு தான். அதுவும் இல்லாமல் நாங்கள் இருக்கிற ரூமு வந்து ஒரே ஒரு சின்ன ரூமு, அது அதோட ரெண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்குள்ளேயே வந்து கிச்சன் ஒரு ஸ்லாப் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க.
இப்போ நல்லா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. இப்போ love marriage முடிச்சு சர்வே பண்ணுற அளவுக்கு நல்லாவே இருக்கீங்க, ஓகேங்களா? இப்போ என்னன்னா, அதாவது இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு லவ் love marriage பண்ண கப்பல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேச்சு வந்துட்டே இருக்கும், இவங்க என்ன தேவையில்லாத வேலை எதுக்கு பண்றாங்க பாரு, அந்த மாதிரி ஒரு பேச்சு உங்களையும் உங்களை நோக்கி வந்துச்சா?
ஃபேமிலிஸ்ல ஃபர்ஸ்ட் வேணாம்னு தான் சொன்னாங்க.
ஆ ஆ என்னன்னு சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் எல்லாருமே இல்லை இதெல்லாம் வேணாம் அப்படின்னு எங்க வீட்டில் சொன்னாங்க, எங்க அம்மா அப்பா சொன்னாங்க. இவங்க சைடு யாரும் எதுவும் சொல்லலை அவ்வளோவா.
என் சைடில் தான் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, இதெல்லாம் வேணாம், ஜாப் பார்த்துட்டு இருக்க அதே பாரு, இதுக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இல்லை அவங்களுக்கு தெரியாது அதை பற்றி, யூடியூப்னா இந்த மாதிரி இன்கம் வரும் இந்த மாதிரி தெரியாது, சும்மா வீடியோ போடுறாங்க எதுக்கு அந்த மாதிரி வீட்டெலாம் போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் சொன்னாங்க.
இப்போ ஸ்டார்டிங் வந்து இந்த ஒன் கே சப்ஸ்கிரைப்லாம் இருக்கும்போது நீங்களே ஸ்டேட்டஸ் வச்சுருப்பீங்க, ஃபாலோ பண்ணுங்க,
ஒன் கே இல்லை ஹண்ட்ரட் கே வச்சிருக்கிறேன்.
ம்
ஆமாம், நோட் பண்ணிட்டே இருப்பேன். நைன்டி செவன் நைன்டி எயிட் அப்படி நோட் பண்ணிட்டு ஹண்ட்ரட் வந்துச்சு பிரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கத்தும் அப்படியே ரெண்டு பேரும்
நாங்கள் தௌசண்ட் வர்றது அளவுக்குலாம் ரொம்ப இல்லை இல்லை அந்த அளவுக்குலாம் வருமா அப்படின்னு நினச்சோன்னா, ஆனால் இவ்வளோ இது வந்தது ரொம்ப பெரிய விஷயம்.
ஹாப்பியாக இருந்தீங்க. இப்போ ஒன் கே சப்ஸ்கிரைப் வரமா எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒன் கே சப்ஸ்கிரைப் வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு என்ன எல்லாரும் யூடியூப் சேனல் இருக்காங்க அப்படி மாதிரி ஒரு பேச்சுக்கள் வந்திருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது பேச்சுக்கள் வந்திருக்கா?
அந்த மாதிரி எங்கள்கிட்ட டேரெக்டாக சொன்னதில்ல. அதுலேயே தெரியும் நமக்கு, நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுட்டு நமக்கு யாரா ரிப்ளை பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எனக்கு ரிப்ளை பண்ணல. நம்ம நான் நினச்சிருப்போம் இந்த க்ளோஸ் ஃப்ரெண்டா நமக்கு அப்படின்னு நினச்சிருப்போம், அவங்களுமே எனக்கு பண்ணல. ஒரு சிலர் மட்டும் தான் எனக்கு பண்ணாங்களே, ஒரு ரெண்டு பேர் பத்து பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு பேர் மட்டும் எனக்கு பண்ணாங்க.
ஸோ ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி வாழ்ந்துருக்கீங்க. ஓகே, இப்போ உங்களை இப்போ யூடியூப்ஸ்லாம் விளாக்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்க, நிறைய வருது, உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு, உங்கள் முகம் தெரிய ஆரம்பிச்சு, யாராவது வந்து ஒரு ஃபேமிலி வந்து உங்களை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது அந்த மாதிரி சொல்லி
ஆமாம்,
ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நிறைய பேர் வந்து நல்லா பண்ணுறீங்க.
பஸ்ஸில் போகும்போது கோயிலுக்கு போகும்போது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸும் வருவாங்க. சின்ன குழந்தையிலேருந்து அவங்க அப்பா அம்மாவிலேருந்து அவங்க கல்யாணம் அவங்க எல்லாருமே வந்து அவங்க வீடியோஸ் பார்ப்பான்.
மோஸ்ட்லி சின்ன பிள்ளைங்க தான் வந்து ஓடி வருவாங்க.
ஆமாம், நீங்கள் இதில் வரீங்களே யூடியூப்பில் தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அது.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Indicus அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.